வில்லங்கம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க விருச்சக ராசிக்காரர்கள். எனக்கு யாரும் வில்லங்கமாக இருக்கக்கூடாதுப்பா, அது மாதிரி எனக்கு யாரும் எதிரியாக இருக்கக்கூடாது. குடும்பத்தில் உள்ளவங்களே தப்பு தப்பாக நினச்சா ஏங்க இப்படிலாம் நினைக்கிறீங்க கேவலமாக அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடியவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். விளம்பரம் பிடிக்காதவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். எதுக்கு விளம்பரம்? உனக்கு திறமை இருந்தால் நீ வெளியில் வரப்போகிற, திறமை இல்லைன்னா நீ உள்ளுக்குள்ளேயே இருக்க போகிற, இதுக்கு எதுக்கு ஒரு விளம்பரம் இப்படி நினைக்கக்கூடியவர்கள். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையினால இந்த விருச்சக ராசிக்கு சோதனைகள் தணியக்கூடிய நேரம், தனிமை மாறக்கூடிய நேரம், இனிமை சேரக்கூடிய நேரம். இதுக்கு சில சூட்சமங்களை தெரிந்து கொண்டால் போதும், கண்டிப்பாக உங்களுடைய சோதனைகள் தணியும். என்னங்க சூட்சமம்? முதல்ல விருச்சகம் செவ்வாய் அதிபதி, சந்திரன் நீசம், கேது ராகு உச்சம், இப்படி இருக்கிற ஒரு பிளானட், இப்படி இருக்கிற ஒரு ராசி. இந்த ராகு கேதுலேருந்து வருவோம். யாருக்குமே யோசிக்க தெரியாது, உங்களுக்கு யோசிக்க தோணும். இல்லறத்திலிருந்து உடனடியாக துறவரம் போகிறதுக்கு எளிமையாக ட்ராக்ல போகிறவர்கள் இந்த விருச்சக ராசிக்காரர்கள். இல்லறத்திலிருந்து உடனடியாக துறவரம் போகிறதுக்கு திடீர்னு வெறுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த விருச்சகத்துக்கு நிறைய உண்டு. ஒரு உறவை வெறுக்கணுன்னாலும் டக்குன்னு வெறுத்துடலாம், நட்பை வெறுக்குனாலும் வெறுத்துடலாம், தொழிலை வெறுக்குனாலும் வெறுப்புங்கிறது உடனே வந்துடும். அது எங்கே இருக்குன்னே தெரியாது. பிடிக்கலைன்னா பிடிக்கல தான். அது மாதிரி தனக்கு ஒரு ஸ்டேட்டஸை உருவாக்கணும்னா அதுக்கு எந்த எல்லை, யாரையும் தான் காலில் விழ வைக்கணும்னா விழ வைக்கக்கூடிய ஒரு ராசி அதுதான் இந்த விருச்சக ராசி. இந்த சந்திரன் நீசமாக இருக்கிறதுனால மறதியும் சில இடங்களில் மன தடுமாற்றமும் அதிகமாக இருக்கிற ராசியும் விருச்சக ராசி. மனத்தடுமாற்றம் அதிகமாக ஏற்படும். அந்த நேரத்தில் தான் யாராவது ஒரு குருமார்கள் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. யாராவது ஒரு குருவில்லாத வாழ்க்கை நல்லா இருக்காது. அதனால் இன்னி வரைக்கும் உங்களுக்கு ஒரு குரு இல்லைன்னு வச்சுங்களேன், யாராவது ஒருத்தவங்களை குருவாக எடுத்துங்க, அவங்க பேச்சை கேளுங்க, அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க, அவங்க முகத்தை பாருங்கள். குரு தான் உங்களுடைய பலம். அவங்க தான் உங்களுக்கு பெரிய கஷ்டத்தை எல்லாம் மாற்றி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி செவ்வாய் ஆட்சி, அதனால் செவ்வாய் ஆட்சி இருக்கிறதுனால உலகத்தை சுற்றி வரலாம்.
உலக வர்த்தகத்தில் உள்ளே போகலாம். இந்த பூமி இருக்கிற இடமெல்லாம் உங்களுக்கு சொந்தம். உங்களுக்கு புகழ் கிடைக்கும், பேர் கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும். அப்போ விருச்சக ராசிக்காரவங்க எனக்கு இந்த துறையில் தான் கிடைக்கும், இந்த இடத்துல கிடைக்காது, இங்கே வராது அப்படின்னு நினச்சி தப்பு கணக்கு போடாமல், நான் போகிற இடமெல்லாம் நான் ஜெயிப்பையா, என்னுடைய திறமைக்கு எனக்கு வாய்ப்பு உண்டியா அப்படி நினைங்க. உங்களுக்காக ஒரு கூட்டமே சேரும். அப்படிப்பட்ட விருச்சகத்துக்கு சோதனைகள் தணியணும், தனிமை மாறணும், இனிமை சேரணும்னா முதல்ல ராசியில் பார்த்துங்க. ராசிக்கு ரெண்டாவது வீடு குருவுடைய வீடு. தனுசு ராசி குருவுடைய வீடு விருச்சகத்திற்கு. அப்போ உங்களுக்கு நல்ல குருமார்கள், நல்ல நண்பர்கள், நல்ல மனிதர்கள், பெரிய மனுஷங்க உதவி கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு புதிய கான்டாக்ட் தான் உங்கள் வாழ்க்கையை வளர்ச்சிக்கு கொண்டு வரும். யாருன்னே தெரியாது, முகமே தெரியாது, அவன் ஒரு ஃப்ரெண்ட் ஆகிடுவான், அவன் உங்களை உயர்த்துவான். படித்த படிப்பு என்றைக்கோ படித்த ஒரு பள்ளிக்கூடத்தில் படித்த பையன் உங்கள் வாழ்க்கையை உயர்த்துவான். பால்ய நண்பன்னு பேர், அவன் உயர்த்துவான். நம்மளை வந்து யாராவது பெரியவங்க அவங்க உங்களோட திறமையை பார்த்துட்டு வாடா தம்பி நீ நல்லா இருப்ப, வாத்த பாப்பா நீ நல்லா இருப்ப அப்படின்னு உங்களை உயர்த்துவாங்க. அதே நம்ம சொந்தக்காரவங்களோ உறவுக்காரவங்களோ தெரிஞ்சவங்களோ வரமாட்டாங்க. நண்பர்கள், பெரியவர்கள், குருமார்கள் இவங்க மூலமாக தான் உங்கள் வளர்ச்சி காத்திருக்கு. அப்போ உங்கள் திறமையை இவங்கள்ட்ட காட்டுங்க, கண்டிப்பாக அதுக்கு பலன் உண்டு. அஞ்சாவது வீடு உங்களுக்கு குரு. இங்கே தான் விருச்சகத்துக்கு பெரிய சப்போர்ட் என்னன்னா, ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதியும் குரு, அஞ்சாவது வீட்டுக்கு அதிபதியும் குரு. ஸோ குரு தான் உங்களுக்கு பலம். நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன ஒரு வெறும் கருங்கல்ல தூக்கி வீட்டில் வச்சு குருன்னு வழிபட்டாலும் அந்த கருங்கல் உங்கள்கிட்ட பேசும். நீங்கள் எந்த சாமியை கும்பிட்டாலும் எந்த சித்தர்களை கும்பிட்டாலும் உங்களுக்கு பலன் உண்டு. மனசில் வந்து நிறைய ஆசைகளை ஏற்படுத்துறதை விட அந்த ஆசையை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு உங்களால் தெரியும். ஆசையை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு தெரியும். அதாவது சந்நியாசம், ஏறத்தாழ சந்நியாசத்திற்குள்ளே இருப்பவர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். சந்நியாசம்தான், ஆனால் ஆசை இருக்கும். அதை கண்ட்ரோல், எனக்கு இதுதாண்டா வேணும், இதை தாண்டி எனக்கு அது வேணாம், கீழேயும் கிடையாது மேலேயும் கிடையாது, எனக்கு நடு மையப்பகுதி, வேலை முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி ஏழாவது வீடு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீடு. அதனால் நீங்கள் ஆசைப்பட்டு ஒரு ப்ளே விளையாண்டிங்கன்னா நீங்கள் ஒரு ப்ளே பாய் தான். எஸ், நீங்கள் ஆசைப்பட்டு விளையாண்டிங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நடக்கும். அதெல்லாம் உங்களை சொல்லுவாங்க சில பேர், விருச்சிக ராசிக்காரங்க சன்னியாசின்னு. அதெல்லாம் கிடையாது, சன்னியாசியே கிடையாது. இது என்னன்னா, நீங்கள் உங்களுக்கு பக்தி பிடிச்சிருந்தா பக்தி மார்க்கத்துக்குள்ளே போயிடலாம்.
காதல் பிடிச்சிருந்தா காதல் மார்க்கத்துக்குள்ளே போயிடலாம். எல்லாமே பிடிக்கிறது தானேங்க, பிடிக்கிறது உங்களுக்கு கிடைக்கும், அவ்வளோதான். சினிமா பிடிச்சிருந்தா சினிமாக்குள்ளே போயிடலாம், அரசியல் பிடிச்சிருந்தா அரசியலுக்குள்ளே போயிடலாம். ஏழாவது வீடு, நீங்கள் உங்களோட இலக்கை எதை நினைக்கிறீங்களோ அது நடக்கும், உங்களால் முடியும். ஆனால் இலக்கை வைங்க. இப்போது இந்த சோதனைகள் தணியணும், நான் தனிமை மாறணும், இனிமை சேரணும், இதெல்லாம் தான் பிளான். எனக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்கு சாமி, இறங்கு, இன்னைக்கு இறங்கு. இதை பற்றி நீங்கள் இன்னைக்கு பதிவில் பார்த்துட்டு உங்கள் நாலேஜை வளர்த்துக்குங்க. உங்களுக்கு எது சம்மந்தமாக ஆசை இருக்குது அது அந்த நாலேஜ் வளங்க, நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போவீங்க. இதுக்கு வேறு எதுவுமே துணையே வேண்டாம். ஏன்னா ஏழாவது வீடு சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறார். எஸ், ஆசைப்பட்டது நடக்கும் சுவாமி. ஆசைப்பட்டது, அதாவது சொல்லுவாங்கள்ல, நமக்கு கண்ணு தெரியலன்னா யாராவது ஒருத்தவங்க பிடிச்சி அழைச்சின்னு போவாங்க பார்த்தீங்களா, புரியுதுங்களா? அதே மாதிரி தான் உங்களுக்கு ஒரு விஷயமே தெரியலன்னா கூட அந்த விஷயத்தில் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியல, நான் வந்து ஜீரோ சுவாமி, எனக்கு அதை பற்றி எனக்கு விவரம் தெரியாது அப்படின்னா அதில் உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். எவ்வளோ பெரிய பலம், எவ்வளோ பெரிய பலம் யாருக்கு இது கிடைக்கும்? ஏன் அப்படிப்பட்ட அந்த பலம் உள்ள நம்ம எதுவும் பலம் இல்லாத மாதிரி யோசிக்கணும்? அதே மாதிரி பாருங்கள், 11வது வீடு, அதாவது 7 9வது வீடு. அடுத்தது இந்த 9வது வீடு பார்த்திங்கன்னா சிம்மம் சொல்லுவாங்க. நான் பதவிக்கு வந்தாலும் பேர் கிடைச்சாலும் புகழ் கிடைச்சாலும் அந்த மாதிரி தான் எனக்கு இருக்கணும் அப்படி நினைக்கிறவங்க விருச்சிக ராசி. நீங்கள் எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும் உங்களை உயர்வான சிந்தனைகளாகவே வைங்க, உங்களை ஒரு சூப்பர் ஸ்டாராகவே வைங்க, உங்களை உயர்த்தியே திங்க் பண்ணுங்க. அந்த இடத்த ஆண்டவன் உங்களுக்கு பிடிச்சி கொடுத்துருவோம். பெரிய மனுஷங்களுடைய டையப்பு கிடைக்கும், உங்களை பெரிய மனுஷங்கள்லாம் பாராட்டுவாங்க. ஒரு பெரிய சபை இருக்கிற இடத்துல ஆண்டவன் உங்களை கொண்டு போய் நிப்பாட்டுவோம். சபையில் நீங்கள் உங்களை வந்து உயர்த்துவோம். தொழில் ஸ்தானமாக இருக்கட்டும், வர்த்தகமாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், சொந்த ஃபீல்டாக இருக்கட்டும், சினி ஃபீல்டாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், ஒரு ஜாம்பவானாக மிளிர்வீங்க, ஜொலிப்பீங்க. அங்கெல்லாம் வந்து எனக்கு அதெல்லாம் தெரியாதே அப்படின்னு இந்த மண்டையை சொல்லிடுற வேலையெல்லாம் இருக்கவே கூடாது. தைரியமாக இறங்குங்க. அதுவும் விருச்சக ராசி பெண்களுக்கெல்லாம் சப்போர்ட்டிங்காக இருப்பீங்க. ஆனால் கெத்தை விட்டுறக்கூடாது. என் கெத்தை அதுதான் சார், அதுதான் விருச்சகம். பெண்களுக்கெல்லாம் விருச்சக ராசி பெண்களுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அதை அனுபவிக்க முடியும், அந்த இடத்த அடைய முடியும். குறுக்கு வழியில் போகிறவங்க வந்து சீக்கிரமாக தோற்றுருவாங்க. இந்த விருச்சகத்துக்கு குறுக்கு வழி செட் ஆகாது. ஆசைப்படுறத நேர் வழி, உங்களை தேடி வருவாங்க. தேடி வருபவர்களை மிஸ் பண்ணக்கூடாது. அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன பேசணுமோ அதை பேசி ஒரு முடிவு பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு கர்மா, இந்த கர்மாங்கிறது நின்று கொள்ளும். நீங்கள் ஏதாவது அவசரப்பட்டு ஒருத்தவங்களுக்கு பிடிக்காத மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா தான் மைனஸ் ஆகும். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நடந்துக்குங்க.
எதிராளியும் எதுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா தைரியமாக எதிருங்க, தப்பு கிடையாது. ஆனால் எதுக்கணும்னு முடிவு பண்ண பிறகு ஒருத்தன் வந்து உங்கள்கிட்ட காலில் வந்து விழுறான் அப்படின்னா மன்னிப்பு கொடுத்துருங்க. பழைய நட்பு உங்களுக்கு அடிக்கடி உதவி பண்ணும். யாராவது பழைய நண்பர்கள், பழைய நட்பு, முன்னாடி உங்களுக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல நட்பு இருந்திருக்கும், இடையில திடீர்னு காணாமல் போயிருக்கும். திருப்பி அந்த நட்பை புதுப்பிங்க, உங்கள் வாழ்க்கையை மாற்றும். இதுதான் உங்களுடைய பலம். இதான் உங்களை அப்போ தான் உங்கள் சோதனைகள் தனியும். உங்களை புதுசாக ஒருத்தவன் புரிஞ்சுக்கிட்டு வாழ்கிறத விட புரிஞ்சவனை திருப்பி கொண்டு வந்தால் வேலை முடிஞ்சு போச்சே. முருகபெருமான் அந்த பிளானிங்கை நமக்கு கொடுப்பார். முருகா முருகா முருகான்னு ஒரு நாளைக்கு எத்தனை ஆயிரம் தடவை வேணாலும் சொல்லுங்க. முருகான்னு சொல்ல சொல்ல உங்களுக்கு பலன் உண்டு. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கர்மா ஜெயிக்கும். இந்த கர்மாவில் தான் நிறைய விருச்சக ராசிக்காரர்கள் சிக்கிக்கிறது. ரொம்ப அப்பா என் வாழ்க்கை செட்டில் ஆகிட்டு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. திடீர்னு பார்த்தா அந்த இடமே ஆடி போயிடும். சுனாமி வந்த மாதிரி, ஒரு எர்த் குவாக் ஆன மாதிரி அப்படியே ஒரு செகண்ட் ஆடிடும். அதனால் நான் ஸ்டாண்டர்ட் ஆகிட்டேன்னு நம்பிடாதீங்க. இது இப்போதைக்கு இந்த ரூட்டுக்கு வந்திருக்கிற, இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கேன், இன்னொரு ஸ்டேஜ் முன்னேறணும் அப்படியே என்றைக்குமே நினைங்க. உங்களுடைய பலம், உங்களுக்கு சோதனைகள் தணியணும், உங்கள் தனிமை மாறணும், இனிமை சேரணும்னா உங்கள் குலதெய்வத்து பேரை இந்த பதிவுக்கு பிறகு இந்த பதிவை கேட்டுட்டு முழுசாக பார்த்துட்டு 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு இந்த பதிவுக்கு கீழே உங்களோட குலதெய்வத்து பேரை டைப் பண்ணி அனுப்புங்க. கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவேன். உங்கள் குலதெய்வத்து பேரை நீங்கள் அந்த கமெண்ட் செக்ஷனில் கொடுக்க கொடுக்க உங்களுடைய பலன் அதிகமாகும். உங்கள் சோதனைகள் தனியும், தனிமை மாறும், இனிமை சேரும். ஏன்னா நிறைய தனிமையோட கொடுமையை அனுபவிக்கிறவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். சார் சில விஷயங்களை என்னால் பர்சனலாக பேசவே முடியல சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். சார் பர்சனல் எல்லாமே நான் கேட்டு கேட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது சார், கடுப்பாகுது சார் என் வாழ்க்கையில். ஏன் சார் எனக்கு மட்டும் இந்த கொடுமை? நான் ஆசைப்பட்டால் ஏன் சார் எல்லாரும் அதை தப்பாக நினைக்கிறாங்க? நான் ஆசைப்பட்டால் ஏன் சார் என் குடும்பத்தில் உள்ளவங்க என்னை ஒரு வெறுப்பாக பார்க்குறாங்க? என்னோடய சின்ன ஆசைகளுக்குள்ளே ஏன் சார் யாராலையும் நிறைவேற்ற முடியல? இப்படி திங்க் பண்ணுறவங்களுக்கு குலதெய்வம் சப்போர்ட் பண்ணும். ஸோ நான் சொன்ன பிளானை போடுங்க. முருகான்னு பதிவிடுங்க. முருகனை அதிகமாக கூப்பிடுங்க. பெருமாளுக்கு ரொம்ப நேர்த்தி கடன் ஏதாவது ஒன்று வேண்டிக்கிங்க. உங்கள் ஆசைகள் நிறைவேறும், உங்கள் சோதனைகள் தனியும், நிச்சயமாக உங்கள் தனிமை மாறும். உங்களுக்குள்ள ஒரு மிராக்கல் நடக்கும்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் 7904137178.